வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய சேனல் பெயர் லைஃப் டிசைன் வித் B K K. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண ரெண்டு மூணு நாளாக சப்ஸ்கிரிப்ஷன் நல்லா இருக்குது. ரொம்ப thanks subscribe பண்ண அனைவருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், க முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். ஆனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய number nine double four double four one three seven one seven. ஆறுலேருந்து எட்டு மணி வரைக்கும் எங்கிட்ட பேசலாம். நேற்று மாலை பேசின இரண்டு பேருடைய விஷயமே எனக்கு புரியலை. என்ன விஷயம்னா, ஒரு அம்மா சொல்கிறாங்க, நான் வந்து எழுதுனேன் என் மகனுக்காக அஃபர்மேஷன், ஆனால் வந்து எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் பண்ணால் பலிக்காது. உனக்கு அக்கறை இல்லைன்னா பிரபஞ்சம் மாத்திரம் ஏன் உங்ககிட்ட அக்கறை? அது என்ன காரணம்? அக்கறைன்னு இல்லை, அந்த துண்டு துண்டாக செய்திகள் போகும்போது அந்த அலைவரிசை கிரியேட் பண்ண முடியாது. அலைவரிசை கிரியேட் பண்ணுறதுக்கு தான் அந்த மொத்தமாக ஒரே இடமா உட்காந்து ஒரே நேரத்தில் ஒரே விதமாக எழுதுங்க அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் ஒரு இடமா உட்காந்து அதே இடத்த ஒரே ஒவ்வொரு நாளும் தேர்ந்தெடுக்கும் போது அங்கே ஒரு ஆறா, ஒரு உங்களை சுற்றி உள்ள ஒளி வட்டமானது உண்டாகும். திரும்ப நீங்கள் உட்காரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆறா வந்துடும். அப்படி ஆறா வரும்போது நீங்கள் எழுதுகிற அனைத்துக்கும் எஃபெக்ட் இருக்கும். உங்கள் இஷ்டம் போல் துண்டு துண்டாக பிரித்து எழுதினா அந்த வேகம் கம்மியாக போயிடும். அது உங்களுக்கு அக்கறை இல்லைன்னா அதுக்கும் அக்கறை கிடையாது. அதுக்கு கூட நேரம் ஒதுக்காமல் எப்படி நாம் பிரபஞ்சத்தை கேட்பது? சாமி பூஜை பண்ணுறதுக்கு காலையில் விளக்கேற்றுறது, மாலை விளக்கேற்றுறது, இதெல்லாம் நாம் செய்கின்ற அன்றாட வழக்கங்கள். அதை செய்யாமல் நாம் எப்படி சாமி வந்து எனக்கு பதில் சொல்லணும்னா எப்படி சொல்லணும்? உனக்கு என்ன வேணும்னு அதுக்கு புரியலையே. உனக்கு என்ன வேணும் புரிஞ்சால் தானே அது உனக்கு செய்யறதுக்கு. அது ஒரு பக்கம். ரெண்டாவது, கடன் கொடுத்து விட்டேன், நகையெல்லாம் அடகு வச்சுட்டேன், எப்படி மீட்கிறது? நான் சொன்னேன், நாற்பதாயிரம் ரூபாய் சம்ப வருமானம் வச்சுட்டு நாற்பது லட்ச ரூபாய்க்கு எப்படி நம்ம கடன் வாங்க முடியும்? எப்படி கொடுப்போம்னு ஒரு பிளான். காசு கிடைக்குதுன்னு தயவுசெய்து வாங்காதீங்க. அந்த கடன் தீரா கடன் ஆகிடும். புரிஞ்சுதா? தயவு செய்து வரவுக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி பேங்க் லோன்லாம் நல்லா கவனிங்க. பேங்க்லேருந்து நீங்கள் லோன் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, அஞ்சு லட்சம் லோன் வாங்குனீங்க, முதல் ஒரு பத்து மாதத்துக்கு நம்ம பிரின்சிபலில் நீ மாதம் நாற்பதாயிரம் கட்டினேன்னு வச்சுக்கோ, ரெண்டாயிரம் இல்லாட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் பிரின்சிபல், மீதி ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட்டை முன்னாடியே வாங்கிடுவான். நீங்கள் பன்னெண்டு மாதம் கழிச்சு போகும்போது அந்த ஒன்றாயிரம் ரூபாய் இன்ட்டு பத்து பன்னெண்டு மாதம் போக தான் பேலன்ஸ் திரும்பி பிரின்சிபல் இருந்த இடத்துலையே இருக்கும். நீங்கள் அதுக்குள்ளே அதை கட்டி முடிச்சிருப்பீங்க. நான் நாற்பத்தேழு ஒரு ரெண்டு லட்சம் கட்டி முடிச்சிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் பேங்க் லோன் கடன் கொடுக்குறான்றதுக்காக கடன் வாங்கக்கூடாது, பார்த்து கடன் வாங்க வேண்டும்.
இப்போ இன்னொரு விஷயம், பேங்க் விஷயத்தில் ஃப்ளோர் க்ளோஷர் முன்னாடியே மூடி பண கடனை கொடுத்து விட்டால் அதுக்கு வந்து சார்ஜ் கிடையாதுன்றான். அதனால் அதை கவனித்து பேங்க்கில் கேட்டு நீங்கள் அதை பே பண்ணுங்கள். அடுத்த ஆள் என்னென்னா, என் மகனுக்கு கல்யாணம் ஆகலை, வயது முப் வயசு முப்பதாவது, மகன் என்ன பண்ணுறார், வேலை ஒன்றும் கிடையாது. எந்த பொண்ணு கல்யாணம் ஆகாத ஒரு பையனை விரும்புவான்? நான் இதுக்கு சொன்னது என்னென்னா, என் மகன் நல்ல வேலையில் இருக்கிறான் இப்போது, பிரபஞ்சத்திற்கு நன்றி. நீ அதை சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக கல்யாணம் நடந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து போகாத ஊருக்கு நாம் வழி தேடக்கூடாது. புரிஞ்சுதா? கரெக்டாக விஷயங்களை சரியான முறையில் திரும்ப திரும்ப சொல்கிறேன், சரியான விகிதத்தில். பிரபஞ்சம் உங்களுடைய ஆசை அதுக்கு புரியாது, நீங்கள் எழுப்புகின்ற அலைவரிசை தான் அதுக்கு புரியும். ஸோ அந்த அலைவரிசை கிடைத்து விட்டது, நடந்து விட்டது, சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் டல்லான அலைவரிசை, கோபம், தாபம், சேட், பொறாமை அப்படின்னா பொறாமை அதுதான் திரும்பி வரும். சந்தோஷம், அன்பு, நன்றி அறிவு, பணக்காரத்தனமையான உணர்வு, இதெல்லாம் கொண்டு வந்தால் அதுதான் திரும்பி சந்தோஷம், அறிவு, பணக்காரத்தன்மை, நிறைய பீஸ் ஆஃப் மைண்ட், நன்றி அறிதல் எல்லாமே உங்களுக்கு திரும்பி வரும். ஸோ இந்த மாதிரி தான் வாழ்க்கையை நீங்கள் பிரபஞ்சத்தை கேட்க வேண்டும். இன்னொரு விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில் சில பாஸ்டர், சில விஷயங்கள் நம்ம செஞ்சே ஆகணும். நல்லது நமக்கு நடக்கணும். பிரபஞ்சமே ரெஸ்பாண்ட் பண்ணால் கூட பின்னாடி நின்றுட்டு கூவக்கூடாது, எனக்கு இது வேணும் அப்படி இல்லை, எனக்கு இது வேணும், முன்னாடி வந்து நெல்லு, முன்னாடி வந்து நெல்லு, நின்று கேளு. அதே மாதிரி யாரை பார்த்தாலும் கண்ணை பார்த்து பேசுங்கள். எவ்வளோ பெரிய பிரபலமாக இருந்தாலும் கடவுள் முன் அனைவரும் சரிசமானம். கண்ணை பார்த்து பேசுங்கள், தைரியமாக பேசுங்கள். தலையில கால் காலை வச்சு கோலம் போடுறதெல்லாம் பண்ணாதீங்க. நீட்டாக நேரடியாக பேசி முடிங்க. அடுத்தது, வரிசையின் பின் நிற்காமல் முன் இருக்க வேண்டும். அதற்கு அடுத்தது, அடுத்தவங்க பேசட்டும்னு அப்படி கை கட்டி நிற்கக்கூடாது. உங்களுக்கு தான் ஐடியா இருக்கா, டக்குன்னு முன்னாடி பேசணும். அப்படி பேசும்போது என்ன ஆயிடுதுன்னா, உங்கள் நடை, உடை, பாவனை ஒரு சுறுசுறுப்போடு சுறுசுறுப்போடு அங்கே நிற்கணும், சுறுசுறுப்போடு நடக்கணும். ஆ அப்படிலாம் பண்ணவே கூடாது. தைரியமாக பார்த்து, தைரியமாக பேசி, தைரியமாக நடந்து, வேகம் இருக்க வேண்டும். வேகம் அப்படி போக வேண்டாம். நீங்கள் பேசுகிற விதத்தில் வேகம், சுறுசுறுப்பு, புத்திசாலித்தனம் தெரிய வேண்டும்.
திரும்ப பிரபஞ்சத்திடமிருந்து உங்களுக்கு ஒரு செய்தி. நீ கேட்க நீ வேண்டும் என்று நினைத்து உன்னிடம் திரு ஏற்கனவே கிடைத்து விட்டதாக நடந்து கொள். வெற்றியாளனாக நடைபோடு. மூச்சை இழுத்து விட்டு உன்னுடைய ஆசீர்வாதம் கிடைத்து விட்டதாக நீ நடந்து கொள். உனக்கு கண்டிப்பாக அது நடக்கும். இன்றைய நாள் முழுவதும் தைரியத்தோடு அது நடந்து விட்டது என்று நினைத்து அதன் அந்த நினைப்பிலேயே சந்தோஷப்பட்டு நன்றி அறிதல் சொல் சொல்லி நீ நடந்து கொள். எதையும் இழுக்காதே. நீ செய்ய வேண்டியது ஈர்க்க வேண்டியது. இழுக்கிறதுக்கும் ஈர்க்கிறதுக்கும் ரெண்டு. இழுக்கிறது ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணுறது, ஈர்க்கிறது தானாக உ தானாக உங்கள்கிட்ட வருது. நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை நோக்கி வருகிறது. பல முறை இதை சொல்லியிருக்கேன். எதை தேடிக்கொண்டு, அதுதான் இந்த யூனிவர்ஸ். இன்னைக்கு யார் மெசேஜ் கேட்டீங்கன்னு தெரியாது, எனக்கு இந்த மெசேஜ் வந்திருக்கு. நீங்கள் திடீரென்று ஏதாவது நினைத்தால் அது வந்து இந்த பிரபஞ்சம் விரும்பி உங்களிடம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று விரும்புவதால் மாத்திரமே உங்களுக்கு அந்த ஆசை உங்களிடம் வருகிறது. தானாக வருவதில்லை. பிரபஞ்சத்தின் விதிப்படி நீங்கள் விரும்புவது இங்கே வந்து விடுகிறது. அது நாடி நரம்பு வழியாக மூளைக்கு சென்று ஆழ்மனம் சென்று பிரபஞ்சத்தை அடைகிறது. எழுந்திருங்கள், தயாராகுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். உலகத்தில் எதுவும் சக்தி வாய்ந்தது கிடையாது. உங்களுடைய மன நம்பிக்கை தான் அத்தனை சக்தி. Trust universe and be grateful, you will get it. இதுதாங்க பிரபஞ்சத்தோட செய்தி உங்களுக்கு. நான் நிறைய கல்லுப்பு மற்ற விஷயங்கள் பற்றியெல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து படிகாரம், படி வீட்டில் கண் திருஷ்டி பிரச்சனை வருது, மனக்குழப்பங்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஒரு பரிகாரம் எடுத்து ஒரு வெள்ளை துணியில் சுற்றி மேலே வாசப்படிக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் கட்டி விடுங்க. அது எல்லா எதிர்மறையான விஷயங்களையும் தடுத்து விடும். ஒரு சின்ன துண்டு படிகாரம் பொடி செய்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு வாசல் இரு பக்கமும் ஏற்றி வையுங்கள். இதுவும் ரொம்ப நல்லது. இன்னொன்று என்ன பண்ணலாம், படிகாரம் வச்சேன்னா படிகாரத்தில் கொஞ்சம் கடுகு போட்டு கல்லுப்பு போட்டுட்டு தலையை இப்படி சுற்றணும், அப்புறம் இப்படி சுற்றணும். சுற்றிட்டு உங்கள் மூஞ்சி இப்படி இப்படி மூணு தடவை பண்ணிவிட்டு நெருப்பு ஒரு த ஒரு சீனி சட்டி ஏதாவது ஒன்று எடுத்து இரும்புல ஏதாவது வச்சு, இரும்பு தான் இருக்கணும், அதில் இந்த படிகாரம் போட்டு கொளுத்தி விடுங்க. அப்படியே அது பொரிஞ்சு போயிடும். புரிஞ்சுதா? வியாபார ஸ்தலங்களில் சிகப்பு கருப்பில் தான் கட்டுறாங்க. ஆனால் இதை என்ன சொல்லியிருக்கேன்னா, சிகப்பு துணியில் படிகாரம் கட்டி தொங்க விடுங்கள் வியாபார தலத்து என்ட்ரன்ஸில் அப்படின்னு சொல்லியிருக்கு.
இந்த படிக்கிறவங்க இருக்கிற இடத்துல ஒரு சின்ன படிகாரம் எடுத்து சுத்தமான தண்ணியில் அப்படியே கரைச்சி அந்த தண்ணியை வச்சு அந்த இடத்த தொடச்சிருங்க. முடிஞ்சால் இந்த அது புதன்கிழமை தான் செய்யணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கல்லுப்போட படிகாரத்தையும் கொஞ்சமாக தூள் பண்ணி போட்டு வீடை க்ளீன் பண்ணால் எல்லா நெகட்டிவ் எல்லா எதிர்மறையான விஷயங்களும் போய் பாசிட்டிவ் எனர்ஜி அங்கே வந்து கொண்டே இருக்கும். நிம்மதியாக தூங்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பண கஷ்டம் அப்படின்றவங்க ஒரு சின்ன துண்டு படிகாரம் எடுத்து ஒரு அழகான ம வெள்ளை துணியில் தலகாணி கடியில் வச்சு ஏழு நாள் வச்சுக்கோங்க. ஏழாவது நாள் என்ன பண்ணுறீங்க, அதை அப்படியே கற்பூரம் போட்டு அப்படியே ஃபுல்லாக எரிச்சு விட்டுடுங்க. அது மாதிரி பண்ணிங்கன்னா அது ஒரு திருஷ்டி கழிக்கிற மாதிரி, அபுடன்ஸ் கொள்கிற மாதிரி, பீஸ் ஆஃப் மைண்ட் கொள்கிற மாதிரி படிகாரம் மிக நல்ல எஃபெக்ட் இருக்கும் நம்முடைய வாழ்க்கையில். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சரிக்கிறேன் சந்திக்கிறேன். என்னுடைய சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.